ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க இன்றைக்கி வெண்டைக்காய் வச்சு ஒரு புளி தொக்கு மாதிரி பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு கடாய் அடுப்பு மேலே வச்சிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் அதிகமாகவே போடுங்க. கொஞ்சம் ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் போட்டிருக்கேன்னா எண்ணெய் காஞ்சோடனே கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். ஒரு 20 சின்ன வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்புறம் அதில் கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு 4 பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுக்கோங்க. நடுவாக்கில் கட் பண்ணிக்கோங்க பச்சை மிளகாயை. இது நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் போட்டுக்கலாம் அந்த வெங்காயத்தோட. இதையும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும் கொஞ்ச நேரம். இப்போது ஒரு 1/4 கிலோ வெண்டைக்காய் நல்லா சிறுசாக பொடியாக நல்லா கட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் பச்சையாக தான் கட் பண்ணி போட்டிருக்கேன் வெண்டைக்காய். எண்ணெய் போட்டு நான் வதங்கலை, அப்படியே பச்சையாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா இலசாக இருக்க காயை வாங்கி நல்லா கட் பண்ணி போட்டுக்கோங்க.
இதையும் நல்லா கலந்து விட்ருங்க தக்காளியோட. அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு மசாலா என்ன வேணும்னு பார்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். கால் ஸ்பூன் மஞ்சள் போட்டிருக்கேன். இது எல்லாமே போட்டு நல்லா கலந்து விட்ருங்க. ஒரு கொஞ்ச நேரம் நல்லா கலந்து விடுங்க. எண்ணெய் கொஞ்சம் மேலே வரட்டும். கொஞ்ச நேரம் மூடி போட்டு வச்சுருங்க. எண்ணெய்லாம் நல்லா வரட்டும். கொஞ்சம் சிம் பண்ணிக்கோங்க அடுப்பை. பாருங்க, நல்லா எண்ணெய் வந்திருக்கு கொஞ்சம். வெங்காயம் போடும்போது ஒரு 10 பல்லு பூண்டும் போட்டுக்கோங்க, நான் மறந்துட்டேன் சொல்கிறதுக்கு. ஒரு எலுமிச்சப்பழ அளவு புளி கரைச்சி போட்டுக்கோங்க அதில். இன்னும் அதிகமாக தண்ணியெல்லாம் போட வேண்டாம். இந்த புளி தண்ணிலேயே நல்லா வேகட்டும். கொஞ்ச நேரம் மூடி போட்டு வச்சிடலாம்.
இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம் மேலே. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி திக்காக இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். செமையாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.